வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று 13/2/2025 குரோதி வருடம் மாசி மாதம் 1ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இரவு 9:07 வரை மகம், பின்பு பூரம். இன்றைய திதி இரவு 8:22 வரை பிரதமை, பின்பு துவிதியை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 12 மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் இரவு 11:37 வரை மகம், பின்பு பூரம். இன்றைய திதி இரவு 10:52 வரை பிரதமை, பின்பு துவிதியை. இன்றைய ராகு காலம் மதியம் 2:30 மணி முதல் 4 மணி வரை. யமகண்டம் காலை 7 மணி முதல் 8:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 11:30 மணி முதல் 1 மணி வரை. மாலை 5:30 மணி முதல் 7 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் மகர ராசி. மகர ராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்கள் சாந்தமாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். ரிஷபராசி அன்பர்கள் திறமைகளை காட்டக்கூடிய ஓர் நல்ல நாள். மிதுனராசி அன்பர்களுக்கு மன சலனங்கள் அதிகரிக்கும். கடகராசி அன்பர்களுக்கு சிரமங்கள், மன உளைச்சல்கள் உண்டாகும். சிம்மராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி நிம்மதி ஏற்படும். கன்னிராசி அன்பர்களுக்கு சிக்கல்கள், பிரச்சனைகள் அதிகரிக்கும், கவனம் அவசியம். துலாம் ராசி அன்பர்களுக்கு போட்டிகள், எதிர்ப்புகள் உண்டாகும். விருச்சகராசி அன்பர்களுக்கு இன்பமான ஓர் நல்ல நாள். தனுசு ராசி அன்பர்களுக்கு பாசம், அன்பு அதிகரிக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு பணவரவு, பொருள்வரவு கிடைக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு பகை, பிரச்சனை உண்டாகும், கவனம் அவசியம். மீனராசி அன்பர்களுக்கு குழப்பங்கள் உண்டாகும். சிவபெருமான் வழிபாடு நன்மையை பயக்கும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.